Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீனா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்காங்க. அப்போ மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஹஸ்பண்ட்க்கு வந்து புதுசாக ஒரு டிஷ் பண்ணி கொடுத்தா அது நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க, அதுவே நல்லா இல்லைன்னா அவ்வளோ திட்டிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை பாராட்ட தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து bet கட்டுறாங்க, நீ ஏதாவது புது ஐட்டம் வந்து செஞ்சு கொடு, அது நான் அவங்க நல்லா இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களான்னு பார்ப்போம்னு சொல்கிறாங்க. மீனாவும் ஓகே சொல்கிறாங்க. புது டிஷ் வந்து ட்ரை பண்ணி வைக்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து காலில் ரொம்ப பிஸியாக இருக்காரு. மீனா கிட்ட வந்து எதுவுமே சொல்லாமல் போறாரு. மீனா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, என்னை சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்கம்மா, என் வளர்ச்சியை பார்த்து எல்லாருமே பொறாமைப்படுறாங்கன்னு சொல்றாங்க. வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மனோஜை வந்து திட்டுறாங்க. ரோகிணி வந்து கிறிஷ் கிட்ட ஃபோனில் பேசுறாங்க. இந்த டைம் வந்து எனக்கு நீங்கள் ட்ரெஸ் எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் சொல்றாங்க. ரோகிணியும் ஓகே சொல்றாங்க. மனோஜ் வந்து சொல்றாரு, எனக்கு அவங்க கூட தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் போல இருக்கு, பட் என்னால் முடியல அப்படின்னு சொல்றாங்க. ரோகிணியும் ஃபீல் பண்றாங்க. Thank you.